இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வணக்கம், செய்தி சுருக்கம்.
पर आया।
வேலூர் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு தனியான ஒரு மரியாதை இருந்து கொண்டிருக்கிறது.
तमिलनाडु तो शक्ति की उपासना करने वाले लोगों की धरती, लेकिन इंडी अलायंस के लोग इसी शक्ति का भी अपमान करते हैं।
ஏனென்று சொன்னால், நான் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீபுரம் நாராயண கோயிலுக்கு, தங்க பொற்கோயிலுக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். தமிழ்நாடு பெண் சக்தியை வலுப்பெறுகின்ற, பெண் சக்தியை ஆராதிக்கின்ற ஒரு மண்ணாக இந்த மண் தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
आपको याद होगा कांग्रेस के युवराज ने क्या कहा है, हिंदू धर्म में जो शक्ति है वो उस शक्ति का विनाश करेंगे।
ஆனால் இந்தி கூட்டணி மக்கள், இந்து கூட்டணியை சேர்ந்தவர்கள் இதை பெண்களை மதிப்பது மட்டுமல்ல அவமதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
यही मानसिकता डीएमके की भी है।
இந்து மதத்தில் இருக்கின்ற பெண் சக்தியை நான் அழிப்பேன் என்று இந்த காங்கிரஸ் கட்சியுடைய இளவரசர் ராகுல் காந்தி இந்து தர்மத்தை அழிப்பேன், இந்த சக்தியை அழிப்பேன் என்று சொன்னது உங்கள் அத்தனை பேருக்கும் நினைவிருக்கலாம்.
ये लोग एक सनातन के विनाश की बात करते हैं, राम मंदिर का बहिष्कार करते हैं।
திமுக மட்டும் ஒன்னும் சரியில்லை, திமுகவுக்கும் அதே மனநிலை தான் உங்களுக்கு.
நண்பர்களே, வேலூர் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு தனியான ஒரு மரியாதை இருந்து கொண்டிருக்கிறது.
சனாதனத்தை அழிப்பேன் ஒருத்தன் பேசுறான், அதே போல ராமர் கோயிலை புறக்கணிப்போம் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனென்று சொன்னால், நான் குஜராத்தில்
முதலமைச்சராக இருந்த பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீபுரம் நாராயண கோயிலுக்கு, தங்க பொற்கோயிலுக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன்.
डीएमके और इंडी गठबंधन महिलाओं के अपमान में भी पीछे नहीं है।
தமிழ்நாடு பெண் சக்தியை வலுப்பெறுகின்ற, பெண் சக்தியை ஆராதிக்கின்ற ஒரு மண்ணாக இந்த மண் தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
इन्होंने अम्मा जयललिता के साथ कितना गलत व्यवहार किया था, आज भी डीएमके नेता महिलाओं के अपमान में कैसी कैसी भाषा बोलते हैं, ये तो यही वेलूर के लोगों ने ही देखा है।
ஆனால் இந்தி கூட்டணி மக்கள், இந்து கூட்டணியை சேர்ந்தவர்கள் இதை பெண்களை மதிப்பது மட்டுமல்ல அவமதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தில் இருக்கின்ற பெண் சக்தியை நான் அழிப்பேன் என்று இந்த காங்கிரஸ் கட்சியுடைய இளவரசர் ராகுல் காந்தி இந்து தர்மத்தை அழிப்பேன், இந்த சக்தியை அழிப்பேன் என்று சொன்னது உங்கள் அத்தனை பேருக்கும் நினைவிருக்கலாம்.
बीजेपी को, एनडीए को दिया आपका आशीर्वाद सनातन शक्ति की रक्षा करेगा और महिलाओं का सम्मान भी बढ़ाएगा।
திமுக மட்டும் ஒன்றும் சரியில்லை, திமுகவுக்கும் அதே மனநிலை தான் உங்களுக்கு. சனாதனத்தை அழிப்பேன் ஒருத்தன் பேசுறான், அதே போல ராமர் கோயிலை பெண்களை இழிவுபடுத்துவதில் திமுகவும் இந்த கூட்டணியும் ஒரே மாதிரி கைகோத்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பெண்களை கொண்டிருக்கிறார்கள். डीएमके और इंडी गठबंधन महिलाओं के अपमान में भी पीछे नहीं है।
ஆகவே அவர்களுக்கு இரு வேறுபாடே கிடையாது. ரெண்டு பேரும் பெண்களை அவமதிப்பதிலே ஒரே கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறார்.
इन्होंने अम्मा जयललिता के साथ कितना गलत व्यवहार किया था, आज भी डीएमके नेता महिलाओं के अपमान में कैसी कैसी भाषा बोलते हैं, ये तो यही वेलूर के लोगों ने ही देखा है।
நமக்கெல்லாம் தெரியும் ஜெயலலிதா அம்மாவை எப்படியெல்லாம் இவங்க மோசமாக பேசினாங்க, எப்படி நடத்தினாங்கன்னு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். அதே போல இன்றைக்கு கூட திமுகவுடைய தலைவர்கள் பெண்களை இழிவுபடுத்துவதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வேலூர் மக்களும் நாமளும் நீங்களும் அதை பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனதா கூட்டணிக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த பெண்கள் சக்தியை நாங்கள் பாதுகாப்பது மட்டுமல்ல, பெண்களுக்குரியான மரியாதையை நாங்கள் உங்களுக்கு மீட்டுக் கொடுத்து அதிகரிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
बीजेपी को, एनडीए को दिया आपका आशीर्वाद सनातन शक्ति की रक्षा करेगा और महिलाओं का सम्मान भी बढ़ाएगा। डीएमके और इंडी गठबंधन महिलाओं के अपमान में भी पीछे नहीं है। इन्होंने अम्मा जयललिता के साथ कितना गलत व्यवहार किया था, आज भी डीएमके नेता महिलाओं के अपमान में कैसी कैसी भाषा बोलते हैं, ये तो यही वेलूर के लोगों ने ही देखा है। बीजेपी को, एनडीए को दिया आपका आशीर्वाद सनातन शक्ति की रक्षा करेगा और महिलाओं का सम्मान भी बढ़ाएगा।
ஏழைகளை முன்னேற விடாத காங்கிரஸ் திமுக. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாஜக சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்தது. கோவை வேட்பாளர் அண்ணாமலை, நீலகிரி வேட்பாளர் முருகன், திருப்பூர் முருகானந்தம், பொள்ளாச்சி வரதராஜன் ஆகியோரை ஆதரித்து பிரதமர் மோடி உரையாற்றினார். வழக்கம் போல் தமிழில் வணக்கம் சொல்லி மோடி பேச்சை ஆரம்பித்ததும் அரங்கம் அதிர ஆரவாரம் எழுந்தது.
ஏன அன்பார்ந்த தமிழ் சகோதர சகோதரர்களே, வணக்கம்.
மருதமலை முருகன், கோணியம்மனை வணங்கி மோடி பேச்சை தொடர்ந்தார். கொங்கு மண்டலத்தில் பாஜகவுக்கு எப்போதும் ஆதரவு உண்டு. வாஜ்பாய் காலத்திலேயே இங்கிருந்து பாஜக எம்பி தேர்வாகியுள்ளார். காங்கிரஸ் திமுக கூட்டணி பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தது. வீடு, மின்சாரம், குடிநீர் கூட கிடைக்காமல் ஏழைகள் தவித்தார்கள். ஆனால் பாஜக அரசு கோடிக்கணக்கான மக்களுக்கு வீடு, மின்சாரம், குடிநீர் வசதி செய்து கொடுத்துள்ளது என்றார்.
कांग्रेस डीएमके के इंडी अलायंस ने दशकों तक एससी, एसटी, ओबीसी समाज के करोड़ों लोगों को मकान, बिजली, पानी के लिए तरसा कर रखा, क्योंकि इनकी सोच थी कि सबको मकान, बिजली नहीं मिल सकता। लेकिन बीजेपी सरकार ने करोड़ों गरीबों को पीएम आवास दिया, हर गांव तक बिजली पहुंचाई, अस्सी करोड़ जरूरतमंदों को मुफ्त राशन दिया और इनमें अधिकांश एससी, एसटी, ओबीसी समाज के लोग हैं।
நண்பர்களே,
குடும்ப கட்சிகள் தங்களது வாரிசுகள் மட்டுமே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகின்றன. சாமானியர்களோ பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களோ மேலே வந்துவிடக் கூடாது என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண்ணை ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்தது பாஜக அரசு. அதையும் அவர்கள் எதிர்த்தார்கள் என மோடி சொன்னார்.
फैमिली पार्टियों को लगता है कि इनके बेटे बेटियों के अलावा कोई गरीब ट्राइबल बड़े पद पर बैठ ही नहीं सकता है। लेकिन बीजेपी ने पहली बार एक ट्राइबल महिला को भारत का प्रेसिडेंट बनाया और उस समय भी इंडी अलायंस वालों ने उनका घोर विरोध किया।
இந்தியர்களால் கோவிட் தடுப்பூசி தயாரிக்க முடியாது என எதிர்க்கட்சிகள் கூறின. ஆனால் நாம் உள்நாட்டில் தடுப்பூசி தயாரித்து கோடிக்கணக்கான மக்கள் உயிரை காப்பாற்றினோம். உலக நாடுகளுக்கும் அனுப்பி உதவினோம். இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு நிதியுதவி அளித்து கைதூக்கிவிட்டது பாஜக அரசு என்று மோடி கூறினார். மோடியை வெளியேற்றும் தேர்தலா? வாரிசு அரசியல்தான் ஓடப்போகிறது. இந்த லோக்சபா தேர்தல் மோடியை பாரதத்தை விட்டு வெளியேற்றும் தேர்தல் என்று திமுகவைச் சேர்ந்த தலைவர் சொல்கிறார். அவருக்கும் அவர் கட்சிக்கும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். காதை திறந்து கேளுங்கள். இந்த தேர்தல் ஊழலை இந்தியாவை விட்டு அகற்றும், வம்சாவளி அரசியலை இந்தியாவை விட்டு வெளியேற்றும், போதைப் பொருளை இந்தியாவை விட்டு விரட்டும், திமுக பொத்தி பொத்தி பாதுகாக்கும் தேச விரோத கொள்கைகளை வெளியேற்றும் தேர்தல் என்று மோடி கூறினார்.
डीएमके के एक बड़ा ने, बड़े नेता ने कुछ दिन पहले कहा कि ये चुनाव इसलिए है ताकि मोदी भारत छोड़ दे। मैं उन्हें और उनकी पार्टी को बताना चाहता हूं, जरा कान खोल करके सुन ले। ये चुनाव इसलिए है ताकि करप्शन भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि परिवारवाद भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि ड्रग्स भारत छोड़ दे। ये चुनाव इसलिए है ताकि हर वो देशवासी, हर एक वो व्यक्ति जो देश विरोधी डीएमके संरक्षण करती है, वो भारत छोड़ दे।
அண்ணாமலையவா யாருன்னு கேக்குறீங்க? கோவை மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். திமுகவைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் அண்ணாமலையை யார் என்று கேட்கிறார். அந்த அளவுக்கு ஆணவம் அவர்களின் கண்களை மறைக்கிறது. இந்த ஆணவம் தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். அரசியல் களத்தில் வீரம் காட்டிக்கொண்டு இருக்கிறார். அவரை தெரியவில்லையா உங்களுக்கு? இதுதான் திமுகவின் உண்மையான குணம். குடும்ப அரசியல் செய்யும் அவர்களுக்கு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் நேர்மையான அரசியல் செய்ய வந்திருப்பது பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை என மோடி கூறினார்.
डी एम के सत्ता के अहंकार में डूबी हुई पार्टी है। जब डी एम के के एक बड़े नेता ने हमारे युवा नेता अन्नामलाई जी के बारे में पूछा गया तो डी एम के नेता ने अहंकार में कहा, कौन है वो Annamalai? Who is that? Who is that? और अपमानजनक शब्दों का इस्तेमाल किया। यह अहंकार तमिलनाडु के महान कल्चर के खिलाफ है। यह अहंकार तमिलनाडु के लोगों की कभी पसंद नहीं आएगा। एक पूर्व पुलिस अफसर के लिए, बैकवर्ड क्लास से आने वाले एक युवा के लिए, ग्राउंड पर इतना काम करने वाले युवा के लिए जो शब्द डी एम के ने कहे हैं वही उसका असली कैरेक्टर है। ये फैमिली पॉलिटिक्स करने वाले लोग हर युवा को इसलिए आगे बढ़ने से रोकते हैं।
நண்பர்களே, திமுக எப்பவுமே அதிகார ஆணவத்திலேயே மிதந்து கொண்டிருக்கிறது. நம்ம பாஜகவின் தமிழக தலைவர் திரு அண்ணாமலை பற்றி திமுகவின் ஒரு தலைவர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அவர் கேட்கிறார், யார் இந்த அண்ணாமலைன்னு, who is he அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அந்த அளவு ஆணவம் அவர்கள் கண்களை மறைக்கிறது. யார் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த அளவு அவங்கள கண்களை மறைக்கும் அந்த ஆணவத்தை தமிழகம் என்றும் அனுமதிக்காது. தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது அந்த ஆணவம். ஒரு இளைஞன் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வருகிறார். ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக செயல்பட்டிருக்கிறார். களத்தில வீரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அவரை தெரியலையா அவங்களுக்கு?
இதுதான் அவங்க உண்மையான குணம். ஃபேமிலி பாலிடிக்ஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து ஒரு இளைஞன் நேர்மையான அரசியல் செய்ய முன்வராங்கிறது பிடிக்கலங்கிறது தான் உண்மையான கருத்து.
தமிழக உரிமைகளை தாரை வார்த்தவர் இ பி எஸ். தஞ்சாவூர் திமுக வேட்பாளர் முரசொலிக்கு ஆதரவாக தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை கீழவாசல் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். தேர்தலில் ஜனநாயகம் வாழ வேண்டும் என்றால் சர்வாதிகாரம் வீழ வேண்டும், சர்வாதிகாரம் வீழ வேண்டும் என்றால் இண்டி கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். அப்பா அமைச்சர், மகன் எம்பி, இதுதான் ஜனநாயகமா? கோவை மேட்டுப்பாளையத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை பேசினார். பிரதமர் மோடி தமிழக மக்களுக்காக சுற்றி சுழன்று உழைக்கிறார். நம் மீது உள்ள பாசத்தால் வேடந்தாங்கல் பறவை போல நம்மை பார்க்க வந்துள்ளார். கோபாலபுரத்தில் பெருச்சாளி போல பொந்தில் ஒளிந்திருக்கவில்லை. அப்பாக்கள் அமைச்சர்கள், மகன்கள் எம்பிக்கள், இதுதான் ஸ்டாலின் கூறும் ஜனநாயகமா என அண்ணாமலை கேட்டார். ஆம் ஆத்மி ஊழல் கட்சி போட்டு தாக்கிய அமைச்சர். டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் உள்ளது. சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த ராஜ்குமார் ஆனந்த் பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியில் இருந்தும் விலகுவதாக அறிவித்தார். இதுபற்றி பேசிய ராஜ்குமார், ஊழலை எதிர்த்து போராட துவங்கப்பட்டதுதான் ஆம் ஆத்மி கட்சி. ஆனால் இன்று அந்த கட்சியே ஊழலில் சிக்கி தவிக்கிறது என்றார். மது கொள்ளை முறைகேடு வழக்கில் முதல்வர் கெஜ்ரிவால் உட்பட மூத்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதைத்தான் அவர் குறிப்பிட்டார். ஊழல் கட்சியுடன் இணைந்து செயல்பட விரும்பவில்லை. அமைச்சர் பதவியில் பணியாற்றுவது கடினமாகிவிட்டது. அரசியல் மாறினால் நாடும் மாறும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கூறி வந்தார். இன்று அரசியல் மாறவில்லை, அரசியல்வாதிகள் மாறிவிட்டனர். சமுதாயத்திற்கு உழைப்பதற்காகவே அரசியலுக்கு வந்தேன். பட்டியலின பிரதிநிதித்துவத்திற்கு முக்கியத்துவம் தராத ஆம் ஆத்மியில் இனியும் இருக்க விரும்பவில்லை. ஆம் ஆத்மிக்கு பதிமூன்று ராஜ்யசபா எம்பிக்கள் உள்ளனர். அதில் ஒருவர் கூட பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை. ஒரு பெண் கூட இல்லை. பட்டியல் இனத்தவருக்கு கட்சியில் மரியாதையும் இல்லை என ராஜ்குமார் ஆனந்த் கூறினார். ஊழல் பற்றி பேசும் ராஜ்குமார் ஆனந்த் ஏழு கோடிக்கு இறக்குமதி கலால் வரி ஏய்ப்பு செய்ததாக கடந்த நவம்பரில் அவர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது. ஆம் ஆத்மியை விட்டு வெளியேறிய அமைச்சர் பாஜகவில் சேரலாம் என்று பேச்சு அடிபடுகிறது. சந்தேஷ்காலி வழக்கு சிபிஐ விசாரிக்க உத்தரவு. மேற்கு வங்கம் வடக்கு இருபத்தி நான்கு பர்கனாஸ் மாவட்டத்தில் சந்தேஷ்காலி கிராமம் உள்ளது. முதல்வர் மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸைச் சேர்ந்த ஷாஜகான் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அப்பகுதி பழங்குடியினரின் நிலங்களை அபகரித்ததுடன் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்தது. பல்வேறு தரப்பு பெண்கள் புகார் கூறியதை அடுத்து ஷாஜகான் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் சந்தேஷ்காலி கிராம மக்கள் பாலியல் வன்கொடுமை மற்றும் நில அபகரிப்பு புகார்கள் அளித்தனர். இதுகுறித்து சிபிஐ விசாரிக்க கொல்கத்தா ஹைகோர்ட் உத்தரவிட்டது.